அப்போ கொடுக்கல.
கொடுக்கல. அப்போ அப்படியே விட்டது.
Welcome viewers, welcome to our channel Anushsri Real Estate. Thanjavur மாவட்டம் சுவாமிமலை அருகில், சுவாமிமலை டு நாகுடி போகிற வழிங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நல்ல இடம்.
வயல் ஒன்று விற்பனைக்கு இருக்குது. 1 ஏக்கர் 33 குழி, மொத்தம் 333 குழி வருங்க. சுவாமிமலை கடத்தலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் வரும். ரெண்டாவது வயல். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா வரப்புல வந்து வரணும்.
அவ்வளோ அவ்வளோ
அந்த மெயின் வாய்க்கால் கரை ஒன்று இருக்குங்க.
அது இந்த மோட்டர் தனியாக
வாய்க்கால் கரையிலேருந்து வந்திங்கன்னா ரெண்டாவது வயல். போர் கிடையாது, இப்போ தான் வயல் நட்டுருக்காங்க.
ஜெயக்குமார்.
கேட்டாங்க.
மொத்தம் 333 குழி இருக்குது. 1 ஏக்கரு 33 குழி. 2 என்ட்ரன்ஸ் வருங்க. ஒரு என்ட்ரன்ஸில் வரப்பில் வரணும், ஒரு என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா வயல் தாண்டி வாய்க்கால் வரப்புலேருந்து உள்ளே வரணும்.
நீ இதெல்லாம் என்ன? ஹலோ சொல்லு சொல்லு.
ஒரு 7 டைப்பில் வரும்.
ஏன்
மொத்தம் 333 குழி இருக்குது.
இல்லைடா? ஏன்?
ஒரு பக்கத்து வயல்லேருந்து வாட்டர்லாம் சப்ளை பண்ணுவாங்க.
அம்மா.
குழி வந்து 12,000 ரூபாங்க. ஒரு ஏக்கர் வந்து 36 லட்சம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.